Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, த்ரீ இயர்ஸ் எல்எல்பிக்கான எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் எப்படி வாங்கணுன்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத யார் யாரெல்லாம் வந்து இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுன்றதையும் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் யார் யார் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, universities in Tamil Nadu or other than Tamil Nadu or though distance education mode. அதாவது நீங்கள் இப்போது ஒரே யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதர் யூனிவர்சிட்டியில் தானே படிச்சிருக்கீங்க தமிழ்நாட்டிலே. இப்போ யூஜி வந்து வேறு வேறு யூனிவர்சிட்டிஸ்லேருந்து படிச்சிருப்பீங்க. ஸோ வேறு யூனிவர்சிட்டிஸ் இன் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, அதர் தென் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மோடில் படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே வந்து எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் எப்படி சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த காலேஜ் வந்து அலாட் ஆகுதோ அந்த காலேஜில் அட்மிஷன் போடும்போது கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி டிமாண்ட் டிராஃப்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். எவ்வளோ ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அட்மிஷன் போடும்போது எந்த காலேஜ் வந்து அட்மிஷன் கிடச்சிருக்கோ அந்த காலேஜில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் என்பது நீங்கள் அட்மிஷன் போடும்போது கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு முன்னாடியே எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு முன்னாடியும் நீங்கள் எடுக்க முடியாது. ஓகேங்களா? எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து சில யூனிவர்சிட்டிஸில், இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நீங்கள் எல்எல்எம் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான பேமெண்ட்டுமே வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். ஆனால் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த காலேஜில் வந்து அட்மிஷன் போடுறீங்களோ அந்த காலேஜில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஆஃப்லைன் மூலியே தருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஆஃப்லைன் மோடில் தான் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிஸில் வந்து நடக்குது. ஸோ நீங்கள் அங்கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதுக்கான கைடன்ஸ் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.